தூத்துக்குடியில் அரசு உதவி பெறும் பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்யும் ஆணை வழங்க வலியுறுத்தி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அலுவலகத்தை ஆசிரியர்கள் முற்றுகையிட்டு போராட்டம். இரவில் சுமார் 4 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு பணி நியமனம் வழங்கப்படும் என தெரிவித்ததை தொடர்ந்து போராட்டம் வாபஸ். தூத்துக்குடி கல்வி மாவட்டத்திற்கு கீழ் செயல்படும் அரசு உதவி பெறும் பள்ளியில் கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் நியமனம் செய்யப்பட்ட 83 ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படவில்லை. இதுகுறித்து மாவட்ட தொடக்கப்பள்ளி ஆசிரியர் சங்கம் சார்பில் பலமுறை கல்வித்துறையில் வலியுறுத்தப்பட்டதை தொடர்ந்து தற்பொழுது 32 ஆசிரியர்களுக்கு மட்டுமே பணி நியமனம் வழங்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் ஆத்திரமடைந்த பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் சங்கத் தலைவர் ஜீவா தலைமையில் தூத்துக்குடி புதுக்கோட்டையில் உள்ள ஒன்றிய தொடக்கப்பள்ளி அலுவலர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து மாவட்ட தொடக்கப்பள்ளி அலுவலர் ரமணாவையும் முற்றுகையிட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அரசு உத்தரவின்படி அனைவருக்கும் பணி நியமன ஆணை வழங்க வேண்டும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
நான் தான் சாதிச்சேன்னு சொல்லுவதுக்கு வேண்டி நீங்க அப்படி சொல்றாங்க.
நீங்க போன வேண்டாம், அப்படிலாம் சொல்லல.
ஆ, நான் உள்ள விஷயத்த சொல்லியாச்சு, உள்ள விஷயத்த சொல்லியாச்சு.
அப்படி நாங்க நினைக்கவே இல்லை. அப்படி நினைச்சிருந்தா நாங்க முதல்ல வந்திருப்போம். நீங்க ஒரு நிமிஷம், நான் சொல்றது ஒரு நிமிஷம். நீங்க போன வாரம் ஒரு 2 எஸ்ஆர் கையெழுத்து போட்டீங்களா?
ஆ, எனக்கு அது எந்த எஸ்ஆர் எனக்கு அதெல்லாம் நம்ம காணாம படிச்சு வச்சிட்டில்ல.
அது என்னைக்கு விசிட் போனீங்க? எஸ்ஆர் எதுவுமே தெரியாது. அப்புறம் நாங்க உங்கள்கிட்ட பேசி என்ன பிரயோஜனம்? உங்களுக்கு
எந்த எஸ்ஆர் ஏது போஸ்ட் அப்படி இப்படி அதெல்லாம் நம்ம பார்த்து முதல்ல அதுதான் முதல்ல ஸ்ட்ரென்த் உள்ளதை படிதான் முதல்ல போட்டு.
அது விசிட் போனீங்களா? அது விசிட் போனீங்களா? ஆ சரி, ஸ்ட்ரென்த்தாக கையெழுத்து வச்சிருக்கீங்க.
ஆ ஆ ஆ
ஒரே ஸ்கூல்ல 2 எஸ்ஆர் கையெழுத்து வச்சிருக்கீங்க. அந்த 2 எஸ்ஆருக்கும் விசிட் போனீங்களா? ஸ்கூல்ல ஸ்ட்ரென்த் இருந்ததா?
முதல்ல விசிட் போகல, இல்ல முதல்ல விசிட் போகல.
இல்லை, இப்போ மேடம், இப்போ தற்சமயம் பண்ணது.
விசிட் ஸ்ட்ரென்த் சொல்லதை சார், சொல்லதை கேளுங்க சார்.
முதல்ல நீங்க அந்த ஒரு 30 பண்ணது.
விசிட் ஸ்ட்ரென்த் உள்ளதை முதல்ல போட்டாச்சு. அப்போ அதுக்கு பிறகுதான் ஸ்ட்ரென்த் தீர ஸ்ட்ரென்த் இல்லாததை எப்படி போடுவோன்னு ஜேடிகிட்ட பேசியாச்சு. ஜேடி சார் அம்மாட்ட சாந்தி சாந்தி மேடத்திட்ட பேசியாச்சு.
நீங்க ஜூன்ல
தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்ட ஆசிரியர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட கல்வி அதிகாரி இன்னும் 2 வாரத்தில் அனைவருக்கும் பணி நியமன ஆணை வழங்கப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இரவு நேரத்தில் சுமார் 4 மணி நேரம் ஆசிரியர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.
83 ஆசிரியர்கள், இடைநிலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் தொடக்கக்கல்வித்துறையில் நியமனம் பெற்று பல்வேறு பள்ளிகளில் நியமனம் பெற்று இதுவரை 2017ஆம் ஆண்டு முதல் இதுவரை ஒப்புதல் பெறப்படாமல் காத்திருக்கிற நிலையில் கடந்த மாதம் ஒரு 32 ஆசிரியர்களுக்கு மட்டும் நியமனம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மீதியுள்ள 51 பேர்களுக்கும் நியமனம் வழங்க கோரி இன்று மாவட்ட கல்வி அலுவலகம் தொடக்க கல்வியில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தோம். மாலை 5 மணி முதல் தற்போது வரை அதற்காக காத்திருந்தோம். இப்பொழுது மாவட்ட கல்வி அலுவலர் மற்றும் இணை இயக்குனர் மற்றும் இயக்குனர் அவர்கள் தொலைபேசி மூலமாகவும் மாவட்ட கல்வி அலுவலர் நேரிலும் 2 வாரத்திற்குள் அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஒப்புதல் வழங்குவதாக உறுதியளித்துள்ளார்கள். அதன்படி எங்களது காத்திருப்பு போராட்டத்தை நிறைவு செய்து கொள்கிறோம். ஜீவா, மாவட்ட தலைவர், தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.